ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி குமட்டி கீரை. குமட்டி கீரைன்றது வந்து பாருங்கள், இந்த மாதிரி சின்னதாக வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் இருக்கிற மாதிரி வெள்ளை கலரில் பூ இருக்கும், கோல்டு கலர்லேயும் இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் குமட்டி கீரை. இது மழை நாளில் தான் வந்து கிடைக்கும். இதுக்கு விதைலாம் கிடையாது. இயற்கையாகவே தானாகவே வந்து பூமியிலேருந்து தானாகவே வரும். கிராமங்களில் தான் அதிகமாக கிடைக்கும், சிட்டியில் வந்து கிடைக்காது. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்துக்கோங்க நீங்கள். இது வந்து நான் இன்றைக்கி கட்டு வாங்க தான் செஞ்சேன். வீட்டில் வளரல, தொட்டியில் இருக்கும், ஒன்று ரெண்டு இருக்கும். இன்றைக்கி வந்து கட்டாக வாங்கினேன், உங்களுக்கு காட்டணும்னு சொல்லிட்டு வீடியோவில் இன்றைக்கி நான் வாங்கினேன். பாருங்கள், பார்த்துக்கோங்க. keerai குமட்டி கீரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து குடல் புண்ணுக்கு நல்லது, அல்சரை குணப்படுத்துமா, உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. நிறையவே வந்து ஹெல்த் பெனிஃபிட் நிறையவே இருக்குது இந்த கீரையில். இப்போ இதை வந்து இலையை மட்டும் நம்ம வந்து கிள்ளி எப்படி கடைஞ்சி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். இந்த காம்புலாம் போடக்கூடாது, இந்த பூவையும் போடக்கூடாது, இலையை மட்டும் கிள்ளிக்கலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி வந்து கிள்ளி போட்டிருக்கேன். இந்த மாதிரி வெறும் இலையை மட்டும் வந்து நல்லா வந்து க்ளீனாக ஆஞ்சி எடுத்துக்கோங்க. நான் எல்லா கீரையும் ஆஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். எல்லா கீரையும் நல்லா வந்து க்ளீனாக ஆஞ்சாச்சுங்க. ஃபுல்லாக நல்லா வந்து ஒரு அஞ்சாறு தண்ணியில் வந்து சுத்தமாக கழுவிட்டு நம்ம வந்து அப்புறமா வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். அவ்வளோதாங்க. நல்லாவே வந்து ஒரு அஞ்சு தண்ணியில் சுத்தமாக அலசியாச்சு. தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். நான் அதுக்கு ரெண்டு பழுத்த தக்காளி, ஒரு பத்து இருபது பல் பூண்டு, சாம்பார் வெங்காயம் கொஞ்சம், ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து மண்பானையில் போட்டுடலாம். கீரையை வந்து மண்பானையில் வைக்க வேக வைக்கிறது தாங்க ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இப்போ இந்த டம்ளரில் நான் ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். முதல்ல தண்ணி ஊற்றின பிறகு இதில் வந்து தக்காளி போட்டுக்கலாம். நல்லா பெரிய பழமாக வந்து நான் ரெண்டு பழம் போட்டிருக்கேன். அடுத்து ஒரு ஆறு பச்சை மிளகா, சாம்பார் வெங்காயமும் பூண்டும் ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். இதுலேயே கொஞ்சமாக வந்து புளி போட்டுக்கலாம். நான் எப்போவுமே பருப்பு போட்டு நிறைய முறை கடைஞ்சிருக்கேன். இன்றைக்கி நான் புளி போட்டு கடைய போகிறேன் அரைக்கிற மாதிரி. நான் ஊற வச்ச கொட்டை இல்லாத புளியாக பார்த்து கொஞ்சமாக போட்டுக்கிறேன்.
கொதி வரட்டும். கீரையை வந்து குக்கரில் தயவுசெய்து போடாதீங்க. குக்கரில் போட்டு நாலு விசில் மூணு விசில் விட்டு வேக வைக்கும்போது அதில் இருக்கிற கச கீரையில் இருக்கிற சத்துக்கள்லாம் அழிஞ்சிரும். நீங்கள் அதே மாதிரி மூடியும் வச்சு வேக வைக்கக்கூடாது. திறந்தா மாதிரி வச்சு தான் வந்து கீரையை வேக வைக்கணும். மண்பானை இல்லை ஏதாவது சில்வர் சட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து குக்கரில் போடாதீங்க கீரையை. இதிலே வந்து கொஞ்சமாக வந்து சீரகம் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். ஏன்னா அதில் பருப்பு இல்லை, வெறும் வெங்காயம் தக்காளி தான். இப்போது இதுலேயே வந்து கீரையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுடலாம். காம்பு இல்லாமல் வெறும் இலை மட்டும் எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு அஞ்சு கைப்பிடி அளவு வரும் போல். நான் இன்றைக்கி சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் வைக்க போகிறேன். அதனால தான் நான் ரெண்டு டம்ளர் வச்சுருக்கேன். நீங்கள் கூட்டாக வைக்கிற மாதிரினா ஒரு டம்ளர் வைங்க, கட்டியாக வச்சுக்கலாம் கூட்டாக. நல்லா கொதிக்க ஆரம்பித்தோடனே ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க. அப்போ தான் வந்து தக்காளி வெங்காயம் எல்லாமே கலந்து வந்துடும். கரெக்டான அளவில் இருக்கும் அந்த தண்ணி, அப்போ தான் முங்குற அளவுக்கு. கீரை வந்துருச்சா பார்ப்போம். அவ்வளோதாங்க. இப்போ நொற மாதிரி வருது இல்லைங்களா, இப்போ வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எடுத்து கடைஞ்சிடலாம். இப்போ கீரையை வந்து நல்லா கடைஞ்சிட்டு வந்துடலாம். கீரையை நல்லாவே வந்து கடைஞ்சாச்சுங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ தாளிச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு ஊற்றிக்கலாம். உளுத்தம்பருப்பு, கடுகு போட்டுக்கலாம். வரமிளகா வந்து ஒரு நாலு கிள்ளி போட்டுக்கலாம். இதிலே பூண்டு பல் வந்து ஒரு அஞ்சாறு தள்ளி போட்டு தட்டி போட்டுப்போம். நல்லா வதக்கி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ இந்த கீரை எடுத்து இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, கீரை ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த குமட்டி கீரை உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த கீரையை ஒரு முறை நீங்கள் செய்தீங்கன்னா இந்த டேஸ்ட்டு பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் விடவே மாட்டீங்க. அவ்வளோ அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.